ஹை டியர் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் வணக்கம். நம்ம சீயக்காவை அரைச்சிட்டு வந்ததை இன்றைக்கி தான் பேக்கெட் போட போகிறேன். நெக்ஸ்ட் டே மார்னிங் தான் இது. ஆல்ரெடி போன வீடியோ ஷேர் பண்ணதில் செகண்ட் பார்ட் இது. சீயக்காவை எல்லாத்தையுமே 1/4 கிலோ அளவுக்கு தான் பேக்கேஜிங் போட்டுட்ருக்கேன். ஃபேஸ் பேக் மட்டும்தான் 100 கிராம் அளவுக்கு பேக்கேஜிங் பண்ணிகிட்ருக்கேன். தற்சமயம் இப்போதைக்கு ஒயிட் லேபிளில் தான் எழுதி அப்படியே ஸ்டிக் பண்ணிகிட்ருக்கேன். போக போக நம்ம லேபிள் ப்ராப்பராக பண்ணிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு பிளான் பண்ணியிருக்கேன். சீயக்காய் ஓரளவுக்கு ஓகே, தேர்ட் பேட்ச் மூவ் ஆகிடுச்சு. எப்படி இருந்தாலுமே நம்ம எடுத்த உடனே ஃபஸ்ட்லேயே நம்ம எல்லாத்தையுமே சக்ஸஸாக ஆகிட முடியாது. கொஞ்சம் கொஞ்சமாக தான் டெவலப் ஆக முடியும். எல்லாத்துலேயுமே முதல்லையே எல்லாத்தையுமே போட்டு முதலீடு போட்டு அளவு கடந்த இதை போட்டு எஃபோர்ட் போட்டு நம்ம பெருசாக எதுவும் பண்ண முடியாது. கொஞ்சம் கொஞ்சமாக சின்ன சின்ன இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணி தான் அதை பெரிய லெவலுக்கு டெவலப் பண்ணணும். இப்போதைக்கு ஃபஸ்ட்டு சுற்றி இருக்கிறவங்க சர்க்கிளில் நல்லாவே மூவ் ஆகிட்டுருக்கு. அடுத்த லெவல் வந்து இப்போ மார்க்கெட்டிங் தான் பண்ணணும். கடையில் இப்போதைக்கு ஃபஸ்ட் டைமாக வந்து நாட்டு மருந்து கடையில் சேல்ஸுக்கு கொடுத்துருக்கேன். இது எப்படி இருக்குது, எப்படி போகுதுன்றதை நெக்ஸ்ட் நெக்ஸ்ட் வீடியோவில் உங்களுக்கு கண்டிப்பாக ஷேர் பண்ணுறேன் ஃப்ரெண்ட்ஸ். இந்த அளவுக்கு எஃபோர்ட் போட்டு ஸ்டார்ட் பண்ணதுக்கான பாதி ரீசன் வந்து உங்கள்கிட்ட இருந்தும் எனக்கு கிடச்சிது. எல்லோரும் மெசேஜ் பண்ணலாலும் ஒரு சில பேர் மெசேஜ் பண்ணி சப்போர்ட் பண்ணியிருக்கீங்க. எல்லா வேலையுமே முடிச்சுட்டு நானும் கடைக்கு கிளம்பிட்டேன். கடைக்கு கிளம்புறதுக்கு முன்னாடி மசாலா மோர் கொஞ்சம் கருவேப்பிலை நிறையா இருந்ததுனால இது கூட இஞ்சி, பச்சை மிளகா எல்லாத்தையும் சேர்த்து மசாலா மோர் ரெடி பண்ணி அன்றைக்கி காலையில் அதை குடிச்சிட்டு கடைக்கு கிளம்பியாச்சு. உங்களை இன்னொரு இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோஸில் சந்திக்கிறேன். அது வரைக்கும் டாட்டா, பை பை ஃப்ரெண்ட்ஸ்.